சங்கம் முதலிலே கலியுக தெய்வமாக வெள்ளியம்மா
வாங்கம்மா.
Hello hello hello
Vellachami ஆலயம் முன்னாடி இருக்கும். அதன் பின்னே கருப்பசாமி ஆலயம் இருக்கும். அதுக்கு அடுத்ததான் பாண்டிச்சாமி ஆலயம் இருக்கும்.
hello
என்றும் நம்ம ஒரு கலியுக தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார் வெள்ளியம்மாள் வெள்ளச்சாமிக்கு நம்ம காணிக்கை செலுத்தணும்னா அந்த மதுரை பாண்டிமுடிக்கு செலுத்துவதற்கான சமம். அதனாலே யாரும் செலுத்துறவங்க வெள்ளி காணிக்கை செலுத்துறோம் வந்து செலுத்தலாம்.
hello
வாங்க வந்து
எல்லாம் காணிக்கை செலுத்தி இந்த வில்ல தொட்டு கொண்டு போங்க.
தொட்டு
hello.
காணிக்கை இல்லாதவங்க கையில கலந்து கழுதி போடுங்க.
வெள்ளியம்மா, உன்னையே எதுக்கு நம்மளை நினைச்சுக்கிட்டு இருக்க அந்த வெள்ளச்சாமிய ஒரு பொழுது ஏமாற்றாதடி சண்டாளி.
ஓடி வா ஓடி வா தாயே.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே நோகுதியே விழியம்மா.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே போகுதையே விழியம்மா.
உன்னை காணாம கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்து கிட்ட கிட்ட, கண்ணீர் சொட்ட சொட்ட கண் பார்த்தே கிட்ட கிட்ட, விழிநோக காத்திருந்தேன் வெள்ளி நிலா காணலையே, வழியோரம் காத்திருந்தேன் வைகனிலா காணலையே.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா,
உன்னை காணாம காணாமே நோகுதே விழியம்மா. பாதையில கிடந்த முள்ளு குத்திந்தா வலிக்கலடி, பச்ச தண்ணி கூட என்னும் தொண்டையத்தான் நினைக்கலடி.
பாதையிலே கிடந்த முள்ளு குத்தியுந்தா வலிக்கலடி, பச்சை தண்ணி கூட இருந்து தொண்டையத்தான் நினைக்கலடி.
பாதையிலே கிடந்த முள்ளு குத்திந்தா வலிக்கலடி, பச்ச தண்ணி கூட இன்னும் தொண்டையத்தான் நினைக்கலடி. சிவப்பேரு கண்ணுரண்டும் இறங்கி இப்போ தவிக்குதம்மா, ஓனெனப்பு உள்ளமிங்கே தவம் கடந்து துடிக்குதம்மா. சிந்தும் கண்ணீர் பூமியிலே இந்த கவி பாடுதடி, சிந்தையிலே ஓனெனப்பு சிறகடிச்சு பறக்குதடி.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா,
உன்னை காணாம காணாமே நோகுதே விழியம்மா. துடுப்பிழந்த போல துடிக்கிறதே இதயம், துருப்புடிச்சையே வாழ்வில் வந்திடுமோ உதயம்.
துடுப்பிழந்த படக போல துடிக்கிறடி என் இதயம், துடிப்பிடிச்சு என் வாழ்வில் வந்திடுமா ஓர் உதயம்.
துடுப்பிழந்த படக போல துடுக்கிறடியே இதயம், துருப்புடிச்சையே வாழ்வில் வந்திடுமோ உதயம். குளத்திலிட்ட விளக்காக ஆகிவிட்ட என் காதல் கதை கிணத்து தவள போல இருக்கிறடியே நலம். முட்டுதடி நெஞ்சில் ரத்தம் கொஞ்சம் தாடி உந்தன் முட்டோ, திக்கும் திக்கும் போட்ட சத்தம் கேட்கலையா உனக்கு மட்டும்.
கண்ணம்மா கண்ணம்மா காத்திருந்தேன் கண்ணம்மா, உன்னை காணாமே காணாமே
உசிரினே தானும் உனக்காக இந்த ஊர் மக்களுக்கு மடியேந்து இன்னைக்கு கொள்ளிக்காசை வாங்கி நீ கேட்டதெல்லாம் உனக்கு நான் வாங்கிட்டு வரப்போறேன். உன்னை தேடி வருகின்ற வெள்ளச்சாமியை இப்பொழுதேனே ஏமாற்றாதடி சண்டாளி. நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு நரகமடி இல்லையமா? முத்து
உள்ள வரேன் கேப்பு ஓனர்.
எனக்கா நினைச்சு காத்துக்கிட்டு இருப்பாளா?
ஆமா காத்துக்கிட்டு இருப்பாளா?
பார்த்துக்கிட்டு இருக்காளா? மறந்துட்டான்னு தெரியல.
வருவாளா?
இருக்கும் நம்ம நம்ம நினைப்பு எல்லவா சப மனசா இருக்கும்.
அவள்
அந்த நம்பிக்கையோட பார்க்க போறேன்.
பார்க்க போறியா?
எனக்கு நண்பர்களா இருக்கிறாங்க ஐயா.
அப்படியா?
ஆனா என்னுடைய நண்பர்கள் யாரும் குடியார பயலுக,
சரி. ஏய் முட்டா குடிகாரே, அதுல ஒன்னா நம்பர் குடியார இருக்கான் பாரு, ஐயோ பையன்.
மோசமான அயோக்கிய குடியாரங்க. ஒரு ஓட்டுற
அவன் மட்டும் குடிச்சுக்கிட்டே இருக்கேன்.
அதுதான் வாங்கி கொடுத்துருக்காள். எப்ப என்ன பாக்கலாமா?
ஆஹ் அறுத்தான் பாரு வந்தான். கிர்ரா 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 தேவதாஸ்.
தேவதாசனானே ஒரு சாதிதானடி, உன்னை தேடி எங்கிருந்தே நடுவீதிதானடி, உன்னாலதான் மனம் வித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது. தேவதாச நானும் ஒரு சாதிதானடி, உன்னை தேடி எங்கும் நடுவீதிதானடி, உன்னாலதான் மனம் வித்தானது, கண்ணீருதான் என் சொத்தானது.
அலதான் மனம் பித்தானது, கண்ணீர் தான் என் சொத்தானது. தேவதாஸ்
கைப்படிக்கும் ஓவியமே கைப்படிப்பாயோ, ஏங்கிறேன், உள் மூச்சு வாங்கிறேன், பைத்தியமானதற்கு வைத்தியம் நீயே. உன்னோடு வாழணும் இல்லாட்டி சாகணும், வெளியில வரணும் தரிசனம் பெறணும், அழகிய கிளியே திருவடி சரணம். உருகாம உருகி நான் ஓட செய்கிறேன். ராதா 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 ராதா,
தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி,
தேடியும் நடுவீதிதானடி,
மனம் வித்தானது
நீருதாயன் சொத்தானது. தேவதாச போலனும் வாழ வேணுமா, உலகே மாயம்மா வாழ்வே மாயம்மா, தண்ணி ஓட்டு நாளையும் போல் வாழ வேணுமா. அடியே பார்வதி உனக்கு யார் கதி, குடிக்குது காதல் படிக்குது பாடல், அடிக்கடி ஏண்டி உனக்கு என்ன ஊழல், விடமாட்டேன் கண்ணே நீ வந்து திரணும்.
ராதா ராதா
ராதா ராதா,
தேவதாசும் நானும் ஒரு ஜாதி தானடி,
தேடியும் வந்தேன் நடுவீடு தானடி,
மனம்
மனம் வித்தானது கண்ணீருதாயம் சொத்தானது, உன்னழகா மனம் வித்தானது கண்ணீருதாயம் சொத்தானது.
மும்பை. ஹலோ, இவர்கள் முறையிலே வெள்ளைச்சாமிகள் நடிக்கும் அருமை சகோதரர் டி பி வேங்கை கருப்பையா அவர்களுக்கு மும்பையிலிருந்து இளங்கோ அவர்கள் நூறு செல்வங்களை அன்பளிப்பாக ஜிபேயிலே அனுப்பிச்சு விட்டிருக்காரு. இந்த யூடியூப் சேனலை பார்த்து நேரலையாக பார்த்து கொண்டு பல உலகெங்கிலும் இருக்கும் ரசிகர்கள் மும்பையிலிருந்து இளங்கோ அவர்கள் வேங்கை வி பி கருப்பையா அவர்களுக்கு நூறு செல்வங்களை அன்பிற்காக அளித்துள்ளார்கள். அன்பளிப்பு அளித்து மும்பையைச் சேர்ந்த இளங்கோ அவர்களுக்கு அவர் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி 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 கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.